இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிடக் கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவருடைய லக்னத்தில் திதி சூன்யம் இருந்தால் என்ன பாதிப்பு என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டன் ஒரு பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். திதி சூன்யம், பொதுவாக திதி சூன்யம் என்றால் என்ன? ஒருவர் பிறந்த திதிக்கு சில ராசிகள் சில கிரகங்கள் சூன்யமாக மாறுகிறது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விதி, திதி சூன்யம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒருவர் பிறந்த லக்னம் சூன்யமாக மாறிடுச்சுன்னா, இல்லை லக்னாதிபதி சூன்யத்தில் போய் இருந்தால், இல்லை லக்னத்தில் சூன்ய கிரகம் இருந்தால், இப்படி மூணு விதமாக எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு லக்னமே சூன்யமாக இருக்கும், ஒரு சிலருக்கு லக்னாதிபதி போய் சூன்யத்தில் இருப்பார், ஒரு சிலருக்கு லக்னத்தில் சூன்ய கிரகம் இருக்கும். இப்படி மூணு விஷயங்கள் லக்னம் பாதிப்பு சூன்யம் வரும்போது இந்த மூணு கணக்கு வரும். இப்படி லக்னம் பாதிக்கப்பட்டு சூன்யத்தில் இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் வாழ்நாள் பூரா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா லக்னம் என்பது ஒரு ஜாதகத்தினுடைய முக்கியமான ஒரு அங்கம். லக்னம் தான் ஜாதகத்தை அடிப்படை. ஒரு ஜாதகத்தை லக்னத்தை வச்சு தான் நம்ம கணிச்சு எல்லா பலன்களும் சொல்கிறோம். லக்னம் முதல் பாகம் வைத்து பன்னெண்டு பாவங்களையும் நாம் பலன் சொல்கிறோம். அப்போ லக்னம் யாருக்கு சூன்யமாக வந்தாலும் அவர்களுக்கு வாழ்நாள் பூரா போராட்டம் சிரமம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் அந்த ஜாதகருக்கு அது சுய கர்மாவை ஏற்படுத்தும். சுய கர்மா என்பது ஜாதகர் தன்னுடைய முற்பிறவியில் தான் செய்த கர்மா. ஏன்னா திதி தான் விதின்னு சொல்லியிருக்காங்க. திதியை பிடித்தால் விதியை கூட மாற்றலாம் கூட பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ திதி சூன்யம் போய் லக்னத்தில் அமையும் போது, லக்னாதிபதி சூன்யம் அமையும் போது அவர்களுக்கு சுய கர்மாவாக வாழ்நாள் பூரா அந்த ஜாதகரை அது பாடாகப்படுத்துது. அப்போ ஜாதகர் தன்னுடைய முற்பிறவியில் தான் செய்த கர்மா இது. இப்போ பொதுவாக ஒரு குழந்தை பிறப்புல மூணு வகையான கர்ம வினைகள் உண்டு. முதல் கர்மா தாய் வழி கர்மா, தாய் வழி முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள். இரண்டாவது தந்தை வழி கர்மா, தகப்பன் வழி முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள். மூன்றாவது ஜாதகரே தன்னுடைய முற்பிறவியில் தான் செய்த கர்மா சுய கர்மா. அப்போ லக்னம் சூன்யமாக போயிட்டா அது சுய கர்மாவை ஜாதகத்துக்கு ஏற்படுத்தும். திதி சூன்யம் வருவதே ஒரு ஜாதகத்தில் எதனால் அப்படின்னா, எங்கெல்லாம் பித்திருக்களை நாம் வழிபடவில்லையோ, எப்படி அலட்சியப்படுத்தினோமோ அந்த பாவகத்தின் காரகத்துவ ரீதியாக அதில் திதி சூன்யம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திதி சூன்யமே பிதிர் சாபம் தான். அதில் லக்னம் சூன்யமாகும் போது ஜாதகருக்கு சுய கர்மாவும் சேர்ந்து வரும் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன்.
அப்போ இவர்களுக்கு இந்த வாழ்நாள், இந்த வாழ்க்கை பூரா போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். தலை சார்ந்த வியாதிகளை அது ஜாதகருக்கு ஏற்படுத்துது. நிறைய பேருக்கு தலையில் பிரச்சனைகள், தலையில் அறுவை சிகிச்சை, தலை சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ந்து அவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி லக்னம் சூன்யமாகும் போது, லக்னாதிபதி சூன்யத்தில் இருக்கும்போது தாய் தந்தையை பிரிந்து வாழக்கூடிய நிலை அந்த ஜாதகருக்கு ஏற்படுதுங்க. இது நிறைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கோம். தாய் தந்தையை பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு லக்னம் சூன்யமாக வரும்போது ஜாதகருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு லக்னம் சூன்யமாகும் போது அது காதல் திருமணங்களை ஏற்படுத்துது. அந்த வாழ்க்கை அவர்களுக்கு சிறப்பில்லாமல் போகுது. அதே மாதிரி லக்னம் சூன்யமாயிடுச்சுன்னா தாம்பத்திய சுகம் கடுமையாக பாதிக்கப்படும். திருமண வாழ்க்கை கட்டாயம் நிம்மதி இருக்காது. குறிப்பாக தாம்பத்திய சுகம் பாதிக்கப்படும். இப்படி ஒரு ஜாதகத்தில் லக்னம் சூன்யமாகும் போது அந்த ஜாதகருக்கு அந்த பன்னெண்டு பாவங்களும் கூட வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஏன்னா லக்னம் தான் அடிப்படை. லக்னம் தான் லக்ன புள்ளி வச்சு தான் எல்லாமே ஜாதகம். அப்போ லக்னம் பாதிக்கும் போது பன்னெண்டு பாவங்களும் அந்த பாதிப்பை ஏற்படுத்துது. அதில் குறிப்பாக ஒருவர் பிரதமை திதியில் பிறந்து அவருக்கு துலாம் மகரம் சூன்ய ராசிகளாக வரும். பிரதமையில் பிறந்தவர்களுக்கு துலாம் மகரம் சூன்ய ராசிகளாக வரும். அப்படி பிரதமையில் பிறந்து அவர்களுக்கு லக்னம் துலா லக்னமாக வந்துட்டா அந்த லக்னமே சூன்யமாக போயிடுச்சு. சுக்கிரன் லக்னாதிபதி சூன்யமாக போயிட்டாரு. அப்போ சுக்கிரன் களத்திரக்காரகன், சுக்கிரன் மனைவிக்கு அதிபதி. அப்போ சுக்கிரன் சூன்யமாக போயிட்டா களத்திர சுகம் அவர்களுக்கு இருக்காது. பிரதமையில் பிறந்து துலா லக்னத்தில் பிறந்தால் களத்திர சுகம் இருக்காது, நல்ல மனைவி கிடைக்காது, மனைவியால் நிம்மதி இருக்காது. அதுவே மகரம் அங்கு சூன்யமாகுது. மகரம் அவர்களுக்கு துலா லக்னத்துக்கு நாலாவது பாவமாக வந்துடும். அப்போ நாலாம் இடம் சூன்யமாகும் போது நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆரோக்கியம், நிம்மதி. அது தாயாருடைய ஸ்தானம். தாயாருக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவேளை நீங்கள் பிரதமையில் பிறந்து துலா லக்னமாக இருந்தால். இப்படி லக்னம் சூன்யமாகும் போது ஜாதகருக்கு அந்த ஜாதகரை வாழ்நாள் புறா அது பாடாகப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றங்களை தடை செய்து சுய கர்மாவை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி லக்னம் சூன்யமாக இருப்பவர்கள் அந்த நீங்கள் பிறந்த திதி என்னன்னு பார்த்து, அந்த திதிக்குண்டான கிரகங்கள் என்னன்னு பார்த்து, நீங்கள் வளர்பிறை திதியா அல்லது தேய்பிறை திதியா என்று பார்த்து அந்த திதிக்குண்டான சூன்ய நிவர்த்தி பரிகாரங்கள், எளிமையான வழிபாடுகள் இருக்குது. திதி சூன்யத்துக்காக எளிமையான வழிபாடுகள் இருக்குது. திதி நித்யா தேவதைகள் அப்படின்னு பதினஞ்சு தேவதைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த திதிக்குண்டான திதி நித்யா தேவதைகளை அந்த திதி வரும் காலத்தில் அவர்களுடைய பீஜாட்சர மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யும்போது நல்ல நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி திதி நித்திய தேவதைகளை வழிபாடு செய்வதோடு அந்த திதி சூன்யம் தீரக்கூடிய முக்கியமான கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்கள் என்னன்னு பார்த்து அந்த கோயில்களுக்கு போய் அந்த திதி வரும் நாளில் போய் சில வழிபாடுகளை செய்து வரும்போது அந்த திதி சூன்யம் உங்களை விட்டு விலகி உங்கள் சுய கர்மா உங்களை விட்டு விலகும். அப்போ வாழ்க்கையில் உங்கள் லக்னம் சூன்யம் விலகும் போது உங்களுக்கு வாழ்நாள் பூரா வெற்றிகள் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வைக்கும் இந்த திதி சூன்ய பரிகாரம் செய்யும்போது. ஸோ எனவே அவரவர் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னம் சூன்யமாக இருக்கான்னு பார்த்து அதற்குண்டான திதி தேவதைகளை வழிபாடு செய்வதோடு அந்த ஸ்தலங்கள் என்னன்னு பார்த்து அதை போயிட்டு வரும்போது வாழ்நாள் வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.